இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காயை வச்சு ஒரு சுவையான தொக்கு செய்ய போகிறோம். சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாமே சுவையாக இருக்கும். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. ஒரு வானொலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை நல்லா அலசிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு நறுக்கி வச்சுருங்க, கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல். இந்த அளவுக்கு சைஸில் நறுக்குனா போதும். இப்போ அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ எல்லா சைடும் வெண்டைக்காய், எல்லா வெண்டைக்காயிலும் எண்ணெய் பட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு பாதி வதங்கிடும். இந்த பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் நாம் எதுக்கு சேர்க்குறோன்னா, இந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மையை எடுக்கிறதுக்காக நாம் அந்த தயிர் சேர்க்குறோம். உங்கள்கிட்ட புளிச்ச தயிர் இருந்தால் கூட நீங்கள் 2 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது தண்ணியாகிற மாதிரியே கொஞ்சம் வழவழப்பு தன்மை எடுத்த உடனே தெரியும். நீங்கள் வதக்கிக்கிட்டே இருக்கும்போது நாம் சேர்த்த தயிர் நல்லா வத்திடும். நம்ம வெண்டைக்காய்க்கு சேர்த்த எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த வெண்டைக்காயை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எண்ணெய் தன்மை தெரியாது. இந்த அளவுக்கு தயிர் நல்லா வத்தினதுக்கப்புறமா அந்த வெண்டைக்காய் மேலே நல்ல எண்ணெய் தன்மை தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நாம் வெண்டைக்காயை எடுத்து வச்சிடணும். இதுக்கு மேலே அதில் கொஞ்சம் கூட வழவழப்பு தன்மை இருக்காது. நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செய்யணுன்னா கூட இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி செய்யலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ ஒரு வானொலி சூடு பண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெரிஞ்சதும் நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது நான் ஒரு 2 பச்சை மிளகாய் வாசத்துக்கு சேர்க்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும்னு இல்லை, இந்த தொக்குல அந்த பச்சை மிளகாய் சேரும்போது நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதும் சோம்பு சீரக பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அதாவது குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் குழம்பு தூள் சேர்த்து அந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்து ஒரு 10 செகண்ட் நல்லா பெரட்டி எடுத்துருங்க. அப்போ அதோடைய பச்சை ஸ்மெல் போயிடும். இப்போ இது நல்லா வதக்கிட்டு ஒரு 10 செகண்டு ஒரு 4 தக்காளி பழம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துட்றேன். சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிடணும். இந்த தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெய் வந்து மேலே தெளிய ஆரம்பிக்கணும். இந்த தொக்குக்கு தேவையான உப்பு செக் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம், வெங்காயம் வதக்கிறதுலையும் உப்பு போட்டிருக்கிறோம். தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக இதுக்கு சேர்க்கக்கூடாது. ஒரு அரை கப்பு தண்ணீர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் இந்த தக்காளி தொக்கை வந்து நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதித்து வரணும். இது எல்லாமே ஏற்கனவே வதங்கினதுனால ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை அதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காவுமே நம்ம நல்லா வதக்கியாச்சு. அதாவது நம்ம வதக்கின வெண்டைக்காயை அப்படியே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வந்து வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இதை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டுடுங்க.
வெண்டைக்காய் ஏற்கனவே வதங்கினதுன்றதுனால ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மசாலா கூட வெண்டைக்காய் வந்து மர்ஜ் ஆகணும், அவ்வளோதான். இப்போ முட்டை விருப்பப்படுறவங்க அவிச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். முட்டையை பீசஸாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். இல்லை எனக்கு இந்த வெண்டைக்காயோட போதுன்றவங்க அந்த வெண்டைக்காயை வந்து அப்படியே அந்த ஸ்டேஜோடு நிறுத்தி எடுத்து பரிமாறிக்கலாம். நான் அவிச்ச முட்டையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கிளறி எடுத்து வச்சிடுறேன். இது வந்து நமக்கு ரசம் சாதம், தயிர் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார், இந்த சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே தொக்கை சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிடலாம். சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.